அனைவருக்கும் வணக்கம். இது வந்து எங்க நான் வந்து என்னோட பேர் செந்தில்ராஜ். எங்க கிராமம் புள்ளானூத்தி கிராமத்துல இருக்க இந்த neduvasal methane திட்டத்தின் மூலியமா எங்க கிராமத்துலயும் போட்டிருக்காங்க. மொத்தம் இந்த சர்க்கிள் ஆறு இடத்துல போட்டிருக்காங்க இந்த திட்டமானது. இந்த திட்டத்துல வந்து எப்படி வருதுன்னா, ஃபர்ஸ்ட் சொன்னாங்க நம்ம மீத்தேன் பத்தி எல்லாரும் படிச்சிருக்கோம், இது எதனால வருது, எப்படி எடுக்கிறாங்க, வாட்டர் உறிஞ்சி கடைசியில கீழே ஆறாயிரம் அடியில இருக்கிறது தான் எடுக்க போறாங்க அப்படின்ட்டு. எங்க ஊர்ல அதே மாதிரி போர் போட்டிருக்காங்க. என்ன சொல்லி போர் போட்டாங்க அப்படின்னா, நாங்க வந்து உங்க ஊர்ல பெட்ரோல் இருக்கா, விவசாய நிலம் எப்படி இருக்குன்னு செக் பண்றதுக்காக நாங்க வந்து ஒரு ஆய்வு பண்றோம்னு பண்ணாங்க. ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் ஒரு போர் போட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, விவசாயிகள் சொன்னது என்னன்னா, கீழே இருக்க தண்ணியை தூக்கி மேல வைக்க போறோம்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல போர் போட்டிருக்காங்க. எங்க ஊர்க்காரங்க நம்பி சரி நமக்கு ஒரு நல்லது செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை அனுமதிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு அனுமதிச்சு அனு அனுமதி கொடுத்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா இவங்க எடுத்து ஒரு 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 ஆறு மாசம் கூட இருக்காது. இப்போ கடந்த ரெண்டு மாசமா இந்த உள்ள இருந்து கழிவு நீர் வந்துட்டு இருக்கு. எப்படி வருதுன்னா, கருப்பு கலர்ல என்ன ஆயில் வந்துட்டு இருக்கு, உள்ள இருந்து வெளியில ஆயில் நிறைய வந்துட்டு இருக்கு. அது என்ன விதமான ஆயில் எங்களுக்கு எதுவுமே தெரியல. இப்போ கவர்மெண்ட் neduvasal ல வந்து இது மாதிரி திட்டம் மீத்தேன் திட்டத்தை இருக்கிறது அறிவிச்சிருக்காங்க, ஹைட்ரோ கார்பன் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தெரியுது இது அது மூலியமா வந்து உள்ளதுதான், இதுவும் அதுல ஒரு பாட்டு தான் அப்படின்னு எங்களுக்கு தான் தெரிய வந்துச்சு. இப்ப நீங்க எல்லாருமே பார்க்கலாம் இது என்ன அப்படிங்கிறத. இது வந்து ஒரு நீங்களே பாருங்க. ஆக்சுவலா இது வந்து கருப்பு கலர்ல கழிவு நீர் மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் இது, இது ஊத்தும் போது தெரியுது பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஆயில் அப்படிங்கிறது. இது இந்த ஆயில் வந்து நிலத்துல சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும், என்ன நடக்கும்? தண்ணிக்கு பதிலாக ஆயில் வருது. இந்த மீத்தேன் ஆல்ரெடி அப்ப தண்ணியை உறிஞ்சிட்டாங்களா கிராமத்துல இருந்து? ஏன்னா இவ்வளோ உடனே எல்லா ஊர்லயுமே ஐயாயிரம் ஐநூறு அடி அறுநூறு அடி போர் போட்டா தண்ணி வருது இல்ல, எங்க இதுல நூத்தம்பது அடியில போட்டா தண்ணி வந்துடும். இப்போ ஒரு போர் போட்டு உள்ளேந்து வர அளவுக்கு வந்துருச்சுன்னா இது பரவுனுச்சுன்னா என்ன ஆகும்? பக்கத்துலதான் எங்களுக்கு கடல் இருக்கு, கடல் தண்ணி வந்து விவசாயம் சுத்தமா மாறி போடும். ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டம் வறட்சி மாவட்டமா இருக்கு. இருக்கிறதுலே கொஞ்சம் நஞ்ச கிராமம் தான் அங்க விவசாயம் பண்ணி பொழைச்சிட்டு இருக்காங்க. neduvasal, புல்லானூர்தி, வடகாடு, கீழாத்தூர் இந்த பக்கம் ஏரியா மட்டும்தான் ஏதோ ஓரளவு விவசாயம் பண்ணி ஏதோ காவந்து பண்ணிட்டு இருக்காங்க மக்களை. பட் இந்த விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னா எங்க சுத்து வட்டாரத்துல இருக்க அனைத்து கிராம மக்களுமே இறந்துருவாங்க. தூக்கு போட்டு சாவுறாங்க விவசாயம் வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் பத்து பேர் சாவுறாங்க. ஆனா இந்த இது வெளியே வந்துச்சுன்னா இந்த ஒட்டுமொத்த கிராமங்களே அழியும். Pudukkottai district, Thanjavur district, Thiruvarur Thiruvarur district எல்லா டிஸ்ட்ரிக்டுமே அழிஞ்சு போயிடும். இது இப்படி வர கேஸ் எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்க எல்லா கேஸும் நாங்க எங்களுக்கு இந்த மாதிரி வரதான் மீத்தேன் கேஸ் எங்க உயிரை வள வச்சு அடுத்த வாழணும் எங்களுக்கு அவசியம் கிடையாது. இந்த மீத்தேன் கேஸ் எல்லாம் வளரவே கூடாது. இதுக்கு மாணவர்களோட போராட்டம் கண்டிப்பா வேணும். நம்ம ஜல்லிக்கட்டுக்கு வந்து வாடிவாசல் இருக்கணும், எப்படி நம்ம வந்து போராடணும். இது மனிதோட உயிர், மாட்டோட உயிரை நம்ம எப்படி காவந்து பண்ணணுமோ இது மாதிரி மனுஷனோட நம்ம காவந்து போகணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லா ஒன்றும் சேரணும். இந்த
இது மட்டும் இல்லாம இந்த ஆயில் வந்து ஆயிலானது இப்ப மழை பெஞ்சுன்னா இந்த ஆயிலோட கலந்து ஃபுல்லா அந்த ஆயில் ஸ்ப்ரெட் ஆகி நிலத்து இந்த இதெல்லாம் விவசாய நிலம் தண்ணி மழை பெய் பெய்தோ அந்த இடத்தெல்லாம் ஃபுல்லா ரொம்ப வறண்டுருது. வறண்டுறது மட்டும் இல்லாம அந்த இடத்துல என்ன பயிர் போட்டோம் விளைய மாட்டுது. என்ன அமோனியா பொட்டாசியம் உரம் எது எதோ வச்சு பாக்குறாங்க, எந்த அந்த இடத்துல ஆயில் பட்டாவே போதும் விளைய மாட்டுது. அது மட்டும் இல்லாம இது மித்த மீத்தேன் எடுக்கிற இடத்துலலாம் ஆறாயிரம் தான் போடுறாங்க. இங்க வந்து பன்னெண்டாயிரம் போட்டிருக்காங்க. இதே மாதிரி பக்கத்துல இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. அங்கே பதினஞ்சாயிரம் அடிக்கு போட்டிருக்காங்க. இது எப்படின்னா இது வந்து பதினஞ்சு அடிக்கு எட்டு அடி லென்த் பிரெத்து. ஹை இதோட ஹைட் வந்து உள்ளரிக்க வந்து பத்து அடியா. பத்து அடியில சென்டர்ல பம்பு இருக்குது. பம்பு இருக்கிறதோட தெரியாம ஃபுல்லா ஆயில் வந்துருக்கு. ஆயில் எப்பல இருந்து வருதுன்னா ஒரு ஒரு வருஷமா வருதான். அவங்க போய் சொல்லி பார்த்தாங்களாம். இந்த இடத்தோட ஓனர் வந்து வீரையா போய் சொல்லி பார்த்ததுக்கு வக்கீல்கிட்ட போய் சொன்னதுக்கு இதெல்லாம் இவங்கெல்லாம் பெரிய கம்பெனி கார்பரேட், இவங்களை நீ எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இப்பதான் புதிய தலைமுறை எல்லா நியூஸும் வந்து எடுத்துட்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம
மாணவர்கள்
மாணவர்களும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா போராடணும். போராடினாதான் இதை வந்து வெற்றிகரமா கொண்டு போக முடியும்.
ரொம்ப நன்றி. நீங்க நம் நம்ம எல்லாம் ஒண்ணு சேரும்னு நினைக்கிறேன். ஜல்லிக்கட்டு எப்படி நம்ம மாணவர்கள் போராட்டம் வெற்றி அடைஞ்சோ அதே மாதிரி இந்த மீத்தேன் திட்டத்தை, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நம்ம கண்டிப்பா ஒழிச்சாகணும். இது மக்களோட உரிமை, மக்களோட உணர்வு, உயிர். முதல்ல எல்லா மக்களோட இதை நம்ம சாப்பிட்டு வர போறோம். ஏன்னா எங்க கிராமத்துக்கு எல்லாமே இங்கிருந்து தான் வருது. எங்க ஊருக்கு ஆலங்குடியா இருக்கட்டும், புதுக்கோட்டை ஆகட்டும், விவசாய மண்ணில இருந்தா எல்லாமே வருது. நெல் இங்க இங்க விளையாத ஒரு ஐட்டமே கிடையாது. மஞ்சள் மட்டும் தான் எங்கன்னா மஞ்சள் ஈரோடு சைடு வருகிறது. இங்க வந்து நெல், நவதானியங்கள் என்ன அனைத்துமே வருது. வாழை, எல்லா விதமான ஒரு அடிப்படை இயற்கை விவசாயம் இங்கேருந்து எடுக்கப்படுது. இந்த மாதிரி கழிவு கிடந்துச்சுன்னா எந்த ஒரு விவசாயமே எங்களால பண்ணவே முடியாது, யாருமே பண்ண முடியாது. இங்க இருக்க அனைத்து மக்களுமே கண்டிப்பா உயிர் போயிடும். இப்ப இல்ல, ஒரு நாலு வருஷத்துல எல்லாருமே செத்து போயிடுவோம். அப்ப யாருமே இருக்க மாட்டாங்க. காவந்து பண்றதுக்கு நாங்க மாடு இன்னைக்கு நம்ம மூணு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம காவந்து பண்றோம். மூணு வருஷம் வாடி வாசல் திறக்காம இருந்துச்சு, இப்ப திறக்க வச்சிட்டோம். இந்த போராட்டம் நம்ம இன்னைக்கு விட்டோம் அப்படின்னா இது நான் மூணாவது ஸ்டேஜ்ல இருக்கு. எங்களுக்கு தெரியாம ரெண்டு ஸ்டேஜ் முடிச்சிட்டாங்க. இங்க என்ன ஸ்டேஜ்னா ஃபர்ஸ்ட் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டாங்க, அடுத்து போர் போட்டு முடிச்சிட்டாங்க. இப்ப வந்தாங்க அப்படின்னா உள்ளேந்து கேஸ் எடுக்கிறது மட்டும் தான் வேலை.
அந்த அந்த கெமிக்கலை ஆட் பண்ணி கேஸ் எடுக்கிறது மட்டும்தான் இன்னும் மிச்சம் வச்சிருக்காங்க.
ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க அவங்க எல்லாமே.
அதுவும் இப்போதைக்கு நிறுத்தி ஒத்தி வைக்க, அதாவது தள்ளி வச்சிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இதை வந்து மூடப்பட்டதுன்னு இன்னும் எந்த ஒரு நியூஸும் வரல.
இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு கருவேல மரம் இருக்கு. இந்த மரம் வந்து ரொம்ப வருஷமா இங்க இருக்க மரம் தான். ஆனா இந்த ஆயில் இப்போதைக்கு பட்டனால அந்த மரமே பட்டுடுச்சு. அது எப்படின்னா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு பாருங்க அந்த மரமே. ஒரு கருவேல மரம் ஒழிக்க நம்ம போராடிட்டு இருக்கோம். இந்த கருவேல மரங்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னா வெள்ளை வெள்ளையன்னு அப்படி இருக்கு. சோ இந்த கருவேல மரமே இப்படி ஆயிடுச்சுன்னா நெல் என்ன ஆகும் பாருங்க. நம் இந்த இந்த போய் ஜாயிண்ட் ஆயிட்டு இருக்கு, ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆயிட்டு இருக்கு அந்த இளம். இது புதுக்கோட்டை மாவட்டம், நான் புல்லாநதி கிராமத்துல இருந்து இருக்கேன். நம்ம முன்னாடி பார்த்த வீடியோ வந்து எண்ணெயா பார்த்தோம் பாத்தீங்களா. இந்த மாதிரி ட்ரில் போட்டு பம்பு போட்டிருக்காங்க அந்த இடத்துல. ஆனா தெரியல அது அவ்வளவு தூரத்துக்கு எண்ணெயானது மேல வந்துருச்சு, அந்த கழிவு நீரானது மேல வந்துருச்சு. இதுதான் ஹைட்ரோ கார்பன், அந்த ஈத்தேன் மீத்தேன் எடுக்கிறதுக்கான பம்ப் இதுதான், குழாய் இதுதான். ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டாங்க. இது வந்து கீழே பதினஞ்சாயிரம் அடி வரைக்கும் போட்டிருக்காங்க கீழே. இதுல இருந்து தான் எடுக்க போறாங்க. இப்போ மேல கொண்டாந்து ஒரு மிஷினை மாட்டிட்டு டாப்ல மாட்டிட்டு அந்த அறுநூறு கெமிக்கல்ஸ் உள்ள விட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கேஸ் எடுத்துடலாம். இனிமேதான் பம்பு போட்டு உரியன்னு அவசியம் கிடையாது. எல்லாமே முடிச்சுட்டாங்க. இது ஃபைனல் ஸ்டேஜ். நெடுவாசல போட போறாங்க அப்படின்னா இன்னமே தான் இடம் சூஸ் பண்ணி இடம் சூஸ் பண்ணிருக்காங்க, இனிமே தான் போட போறாங்க. ஆனா நெடுவாசல் சுத்தி எங்க புலனுறுதி இந்த இப்ப நான் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளேயே ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க.
புல்லான் விடுதி, கற்காக்குறிச்சி, வடகாடு, கனியாங்கொள்ளை அப்படிங்கிற ஒரு அஞ்சாறு இடத்துல எல்லாமே ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்குது. நெடுவாசல்ல மட்டும் இப்ப இடம் போட்டு இனி ட்ரில் பண்ணி இனி பம்ப் பம்ப் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் பண்ண போறாங்க.
இது மாதிரி இது பண்ண சேர்க்க போறாங்க.
இது எந்த இடம்னா ஃபைனலி இன்னும் தேர்ட் ஸ்டேஜ் மட்டும் தான் மிச்சம் இருக்கு.
இது தேர்ட் ஸ்டேஜ் மட்டும் தான் மிச்சம் இருக்கு. எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு நெடுவாசல போட்டு கனெக்ட் பண்ணி கேஸ் வெளில எடுக்க போறாங்க. இப்ப நம்ம எந்த நிலைமையில இருக்கோம்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நாங்க வீடியோ லைவா எடுத்து போடுறோம். இந்த எங்க கிராமத்துல போடுறோம். சுத்தி வந்து நாங்க விவசாயம் பண்ற இடம் தான் இது எல்லாமே. எத்தனை வாழை போட்டிருக்காங்க, பக்கத்துல வந்து வீடு, கிராமங்கள் எல்லாமே இருக்கு. சுத்தி ஒரு எப்படி ஒரு பதினெட்டு பட்டி ஊரு, அவ்வளவு ஊர் இருக்கு. இங்க கிராம மக்கள் இருக்காங்க, வசிக்கிறாங்க, குழந்தைகள் அதிகமா இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எழுத்தறிவு பெற்ற நூத்தி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் அப்படிங்கிறது தெரியும். ஆனா அந்த மாவட்டத்திலையும் நமக்கே தெரியாம எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம அடியோட ஒழிக்கணும். ஹைட்ரோ கார்பன், ஈத்தேன், மீத்தேன் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டாப் பண்றதுக்கு இளைஞர்களை என்ன நம்ம போராட முடியுமோ அவ்வளவு போராட நம்ம தொடரணும் எதிர்பார்க்கிறேன். மாணவர்கள் இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து அந்த கல்லூரியில வந்து கல்லூரி மாணவர்கள் வெளியே வந்திருக்காங்க, போராட தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா மாணவர்களும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் புதுக்கோட்டை தானே அவங்க மக்கள் அப்படின்னு நினைக்காதீங்க. பக்கத்துல இருந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், இங்க இருந்து பத்து கிலோமீட்டர் தான் எங்களுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். எங்க மாவட்டம் வறட்சி மாவட்டம். செழிப்பா இருக்கிறது காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல தான் இந்த இந்த ஊரெல்லாம் வந்து புதுக்கோட்டை மாவட்டமா பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஏரியா கொஞ்சம் செழிப்பாக இருக்கிறதுனால இது புதுக்கோட்டையில சேருது. தஞ்சாவூருக்கும் இதுக்கு உண்டு. இது நம்ம எடுத்தோம், இந்த கைட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்னா இருநூறு கிலோமீட்டருக்கு பாதிப்பு தான். பாலைவனமா கண்டிப்பா மாறும். இன்னைக்கு எடுத்தாங்கன்னா பத்து வருஷத்துல இந்த ஏரியா ஃபுல்லா பாலைவனம் மட்டுமே. உயிர் வாழுங்க இளங்களுக்கு அவசியமே உயிரே இருக்காது. எங்கேயுமே ஒரு சின்ன புழுப்பூச்சி கூட உயிரோட இருக்காது. எல்லாரும் விழிப்புணர்வா வந்து போராடுங்க. நன்றி.